திரு jaya அவர்கள் எழுதிய மணிவிழிகள் பேசும் மௌன மொழி. எத்தனை பிரச்சனைகள் நம்மை சுற்றி இருந்தாலும் அவற்றோடு இயைந்தோ இல்லை கொஞ்சம் தள்ளி வாழலாமே தவிர சினிமாவிலோ நாடகத்திலோ கதையிலோ வருவது போல ஒரே நாளில் அவற்றையெல்லாம் சரி செய்து வாழ்க்கையே will happy for ever என்பது போல எல்லாம் எடுத்து செல்ல முடியவே முடியாது என்பது உண்மை. ஏனென்றால் ஒரு பிரச்சனை முடிந்தால் அதற்கு பின்னாலே அடுத்த ஒன்று அடுத்த ஒன்று என்று வரிசை கட்டி ரயில் பெட்டிகள் போல வருவதுதான் தொடர்கதை. இதில் எங்கே காதல், கல்யாணம், குடும்பம், குட்டி எல்லாம் என்று பெருமூச்சு விட்டபடி குளியல் அறை சென்றாள் மாயா. அதற்கு பின் வழக்கம் போல இரவு வேலைகள், அன்னையோடு பேசுதல் என்று நேரம் அவளை விழுங்கிக் கொண்டது. அடுத்த 2 நாட்கள் சற்று பயத்தோடு தான் மருத்துவமனை சென்று வந்தாள் மாயா. எங்கே வசீகரன் திரும்ப வந்து கல்யாணத்திற்கு நெருக்குவானோ என்று அவ்வப்போது வேலைக்கு போகும்போதும் வரும்போதும் கண்களை சுழற்றி அவள் சுற்றுப்புறமும் தேடிக்கொண்டே இருந்தாள். ஆனால் அவள் பயந்தது போல வசீகரன் அதற்கு பின் அங்கே வரவே இல்லை. அவளுக்கும் தொந்தரவு கொடுக்கவில்லை. அது ஃபோனிலும் சரி நேரிலும் சரி சற்று ஆஸ்வாசமாக உணர்ந்தாள் மாயா. இதுவரை எதுவுமே அவள் துளசியிடம் மறைத்ததே இல்லை. இந்த ஒரு வருடமாக இப்பொழுது முதன் முதலாக வசீகரின் வார்த்தைகள் நடவடிக்கைகளை கூற முடியாமல் தவித்திருந்தவளுக்கு இந்த 2 நாள் பெரும் ஆஸ்வாசம். ஆனாலும் மனதின் ஓரம் நெருஞ்சி முள்ளாய் அவன் கூறி சென்ற அந்த வார்த்தைகள் உறுத்தி கொண்டே இருந்தன. Get ready miss to missus. இதற்கு என்ன அர்த்தம்? அவன் என்னை கண்டிப்பாக கல்யாணம் செய்து கொள்வேன் என்று கூறுகிறானா, இல்லை என் கல்யாணத்திற்கு வாழ்த்து கூறுகிறானா என்று புரியாமல் அவ்வப்போது தலையை உலுக்கிக் கொள்வாள். வேலை நேரத்தில் அவள் இப்படி செய்வதைக் கண்டு கூட வேலை பார்ப்பவர்கள் அவளை வித்தியாசமாக பார்க்க அதன் பின்னே அதை இதை நினைப்பதை தவிர்த்து வந்தாள். அன்று மாலை வேலை முடிக்கும் நேரம் அவளது மேனேஜர் அழைக்க சார் என்று இவள் போய் நிற்க, மாயா மீட் மிஸ்டர் வசீகரன், நம்ம ஹாஸ்பிட்டல் பற்றிய நியூ வெப் ஒன்றை உருவாக்க போகிறாங்க. ஸோ உங்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் உள்ளவங்க எல்லாம் அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட் டீட்டெயில் எல்லாம் கொடுக்கணும். So your department is your incharge, okay என்றதும் வசீகரனோ அவளை புதிதாக பார்ப்பதைப் போல பார்த்து, hi Maya, nice to meet you என்று கையை நீட்டினான். ஒரு கணம் அதிர்ந்தவள் அடுத்த நிமிடம் அழகான புன்னகையை கொடுத்து கையை கூப்பி nice to meet you sir என்று பதிலளித்தார். ஒரு மெச்சலுடன் அவளை பார்த்தான் வசீகரன். இந்த ஸ்பான்டேனியஸ் மற்றும் அடுத்தவர் நோகாதவாறு அவளின் செய்கைகளே அவளை நோக்கி இழுக்கிறது என்று அவள் அறிவாளா?
2 days இவர் கூட நீ ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் மாயா. ஸோ உன் சுப்பீரியர் கிட்ட சொல்லிடுமா என்றார் அவர். ஓகே சார் என்று உள்ளுக்குள் வசீகரனை பார்த்த தன் பதட்டத்தை மறைத்தபடி. சரிம்மா நீ போ என்று அவளை அனுப்பிய மத்திய வயது மேனேஜர் வசீகரனிடம், ரொம்ப நல்ல பொண்ணு சார் மாயா, கூடவே நல்ல இன்டெலிஜென்ட், அனாவசியமாக வழிச்சல் திமிரான பேச்சு இதெல்லாம் இருக்காது. ஸோ நீங்கள் லேப் டீட்டெயில் மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட எந்த தகவலையும் மாயா கிட்ட கேட்கலாம் sir, she will help you என்றார். அப்ப சரி என்றான் கண்களில் மின்ன அவ செல்லும் அவளை பார்த்தபடி. தொடரும்.